அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போலீஸாக ஒர்க் பண்ணுற காவல்துறை நண்பர்கள் 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நான் எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா DEPARTMENT QUOTA SI preparation பண்ணலாமா அல்லது OPEN QUOTA SI preparation பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சி, மனக்குழப்பத்தில் நிறைய பேர் இருக்கும். ஸோ இந்த டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா நம்ம இன்றைக்கி எடுக்கிற முடிவு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு எஸ்ஐ ஆகணும், அது பட்டாலியனோ ஏஆரோ தாலுக்கோ எஸ்ஐ ஆகணும். ஏன் அப்படின்னா நம்ம பட்டாலியன்லேருந்து என்ன பண்ணிக்கலாம், ஏஆருக்கு மாறிக்கலாம், ஏஆர்லேருந்து லோக்கலுக்கு மாறிக்கலாம். ஆனால் நம்ம வெற்றி அடையாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு விஷயமாக அமைஞ்சிடக்கூடாது. நம்ம எடுக்க போகிற முடிவு அப்படிங்கிறது தவறான முடிவாக இருந்துடக்கூடாது. அடுத்து உமன் போலீஸாக இருக்கிறோம் நம்ம அப்படின்னா நம்ம எந்த OPEN QUOTA படிக்கலாமா அல்லது DEPARTMENT QUOTA படிக்கலாமா? இப்போ இதுக்கு எந்தெந்த எதெல்லாம் நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு காம்படிஷன் பார்க்கணும். ஸோ நமக்கு ஏஜ் லிமிட் இருக்குது, நம்ம ஓப்பன்லேயும் எழுதலாம் டிபார்ட்மெண்ட்லேயும் எழுதலாம். இருந்தாலும் போட்டி அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு ஸோ ஒரு OPEN QUOTA அப்படின்னா ஒரு 3 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதை DEPARTMENT QUOTA அப்படின்னா அதிகபட்சமாக அப்ளை பண்ணுறதே ஒரு 15,000 பேர் இருக்கும். அதுலேயும் உமன்ஸுன்னு பார்த்தோம்னா ஒரு 2,000 பேர். ஓகேவா? அப்போ இந்த போட்டித்தன்மை இன்றைய காலகட்டத்தில் SI exam open quota department quota அப்படிங்கிறப்ப நமக்கு 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் ஓரளவுக்கு சைக்காலஜி tamil இங்கிலீஷ்லாம் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் DEPARTMENT QUOTA என்ன பண்ணுங்கள், சூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா OPEN கோட்டாவோட காம்படிஷன் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ சாத்தியம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அவங்க ஃபுல் டைமாக படிப்பாங்க, நம்ம இருக்கிற நேரத்தில் நம்ம படிக்கிறோம். அப்போ இதில் என்ன பண்ணணும், நம்ம படிக்கிறது குறைவாக இருக்கணும், நம்ம அதில் நம்ம சக்ஸஸ் பண்ணணும். அப்படின்னா DEPARTMENT QUOTA அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் அப்படின்னா கட்டாப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னு வச்சுங்களேன், 120 ப்ளஸ் நம்ம கட்டாயமாக எடுத்தாகணும் OPEN கோட்டாவில். மொத்தமே 140 கேள்வி தான். அதில் 120 ப்ளஸ் அது என்ன எவ்வளோ வேக்கன்சி வந்தாலும் சரி 120 ப்ளஸ் 121 122 நம்ம எடுத்தாகணும். அப்போ நம்ம தப்பு பண்ணுற அந்த கேள்வியோட எண்ணிக்கைன்னு பார்த்தோம் அப்படின்னா 18 கேள்வி 16 கேள்வி தான். அதே DEPARTMENT கோட்டான்னு பார்த்தோம்னா 170க்கு நம்ம 140 ப்ளஸ் எடுத்தால் போதும், கட்டாயமாக நம்ம எஸ்ஐ ஆகிடலாம். ஸோ இதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 20 25க்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம், கொஷின்ஸ் வந்து தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா இப்போ ஓப்பன் கோட்டாவுடைய சிலபஸை வந்து நம்ம வந்து வரையறுக்கவே முடியாது. Tamil, English, psychology, GK, current affairs, அதில் சயின்ஸில் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, ஜியாகிரஃபி, இதெல்லாம் தனித்தனி பார்ட்டாக நமக்கு வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி அப்படின்னா அதில் வந்து ஒரு 7 கொஷினு, எக்கனாமிக்ஸ் அப்படின்னா ஒரு 4 கொஷினு, எல்லா பார்ட்டும் கவர் பண்ணுவாங்க. நம்ம எல்லா பார்ட்டும் கவர் பண்ணால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வந்து ஓப்பன் கோட்டாவில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் கேண்டிடேட்டாக இருக்கீங்க, ஒரு பிஎஸ்சி மேக்ஸ் ஆர் கெமிஸ்ட்ரி அது படிச்சிருக்கீங்க, நான் சைக்காலஜி நான் ஆல்ரெடி நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவேன், சயின்ஸ் ஓரளவுக்கு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு இன்றைய காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு நல்லா படிக்கிற திறமை இருக்குது அப்படின்னா கட்டாயமாக நம்ம வந்து நீங்கள் ஓப்பனில் எழுதினாலும் பாஸ் ஆகிடுவீங்க, டிபார்ட்மெண்ட்டில் எழுதினாலும் பாஸ் ஆகிடுவீங்க. ஓகே தானே? ஸோ ஓப்பன் கோட்டா பொறுத்த கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும். இருந்தாலும் காம்படிஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா டைம் டியூரேஷன் ஆல்ரெடி சொல்லியாச்சு. நம்ம ஒர்க் பண்ணிட்டு படிக்கிறோம். அப்போ ஒர்க் பண்ணிட்டு படிக்கிறோம் அப்படின்னா ஃபுல் டைம் படிக்கிறவங்களோட காம்படிஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம சோர்ஸ் கலெக்ட் பண்ணுறது, மெட்டீரியல் கலெக்ஷன் பண்ணுறது, ஒர்க்கிங் பண்ணிக்கிட்டே படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியமில்லது. அடுத்து பாருங்கள் ஃபிசிக்கல். ஸோ நம்ம இப்போதைக்கு 15க்கு 15 அடித்தாதான் மட்டும்தான் ஓப்பன் கோட்டால நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஓவராலாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ நம்மளால் 15க்கு 15 நம்மளால் அடிக்க முடியுமா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுங்க பார்த்துங்க. ஏன்னா எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு நம்ம ரிட்டனில் பாஸ் பண்ணோம், ஃபிசிக்கலில் பாஸ் பண்ணோம், இன்டர்வியூவில் பாஸ் பண்ணோம், ஓவராலில் பாஸ் பண்ணணும், மெடிக்கல் பாஸ் பண்ணோம். அப்போ தான் நம்ம யார் எஸ்ஐ. அடுத்து பொறுத்தளவுக்கு இந்த ப்ரொமோஷனை பொறுத்தளவுக்கு இப்போ நான் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் படித்து நான் வந்து பாஸ் பண்ணி எஸ்ஐ ஆகிறேன். நம்ம படித்து பாஸ் பண்ண பிறகு நம்ம டிஎன்பியில் பார்த்தோம் அப்படின்னா தனியாக எக்ஸாம் வைப்பாங்க. அந்த டிஎன்பியில் எடுக்கிற மார்க்கை வச்சு தான் ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப நான் ஓப்பன் கோட்டாவில் பாஸ் பண்ணி எஸ்ஐ ஆகிறேன், டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் படித்து நான் எஸ்ஐ பாஸ் பண்ணுறேன் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் எக்ஸாமில் லாஸ்ட்டு மார்க் எடுத்தாலும் சரி உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்த பிறகு தான் ஓப்பன் கோட்டாவில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ இந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது எப்போ உங்களுக்கு பெருசாக தெரியும் அப்படின்னா இப்போ இன்ஸ்பெக்டர் ஆகிறப்ப 200 பேர் 300 பேர் என்ன பண்ணுவாங்க, ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. டிஎஸ்பி ஆகிறப்போ 50 பேர், ஃபஸ்ட்டு 50 பேர் சீனியாரிட்டியில் இருக்க ஃபஸ்ட்டு 50 பேர் தான் என்ன பண்ணுவாங்க, ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. ஏடிஎஸ்பிலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 பேர் தான் ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம பேட்சில் 300 பேர் இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 10 அப்படிங்கிறப்ப டிபார்ட்மெண்ட் கோட்டா முடிஞ்ச பிறகு தான் என்ன ஆகும், அடுத்து ஓப்பன் கோட்டா ஆகும். அப்போ ஃபியூச்சர்லாம் வந்து அந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ சப்ஜெக்ட் நம்ம சொல்லியாச்சு. டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் ஒரு 3 புத்தகத்தை கொடுத்து இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. சிலபஸ் இவ்வளோ தான். அப்போ நம்ம சிலபஸை டார்கெட் வச்சு படித்தோம் அப்படின்னா கவர் பண்ணிடலாம் ஈஸியாக. என்ன படிக்க போகிறோம், பிஎன்எஸ்ல ஒரு 358 பிரிவு, பிஎன்எஸ்எஸ்ல ஒரு 531 பிரிவு, பிஎஸ்ஐயில் ஒரு 170 பிரிவு. ஸோ இதை வந்து நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படிச்சிடலாம்.
கம்ப்ளீட் பண்ணிடலாம், சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். பிஎஸ்ஓ ஒரு 858, அட்மினிஸ்ட்ரேஷன் கொஞ்சம் படிச்சிட்டோம் அப்படின்னா 80 கொஸ்டின் இது வந்து கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணலாம், 70+ அடிச்சிடலாம். ஆனால் இப்போ நம்ம 10th சயின்ஸை ஃபுல்லாக படித்தா கூட என்ன பண்ண முடியாது, அதுலேருந்து ஒரு 3 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அந்த கொஸ்டின் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. கொஸ்டின் கொஞ்சம் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கான்செப்ட் வைஸ் கொஸ்டின் கேட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறப்ப வேறு மாதிரி படிச்சிருப்போம். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷன்லாம் கொஞ்சம் அந்த நம்ம நிறையா பிரச்சனைகள் நிறையா அது வந்து உங்களை வந்து நெருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து செலக்டடாக படிச்சுட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு போகிறது நல்லது. டிபார்ட்மெண்ட் கோட்டா வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா இப்போதைக்கு போட்டி அப்படிங்கிறது சேம் தான் எல்லாருமே. டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எழுத போகிறவங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு செக்ஷன் மாறின பிறகு வரப்போகிற ஃபஸ்ட்டு எக்ஸாம். அப்போ இந்த நேரத்தில் நம்ம ஓரளவுக்கு நல்லா படிச்சுட்டு போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் பற்றி ஒரு ஐடியா கிடைக்கிது. ஓஎம்ஆர்லாம் நல்லா ப்ராப்பராக ஷேர் பண்ணுவீங்க, டைம் மேனேஜ்மெண்ட்லாம் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம எஸ்ஐ ஆகிறது உறுதி. நம்ம ஓப்பனில் எக்ஸாமும் பாஸ் பண்ணி அப்புறம் ஃபிசிக்கலுக்கும் நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், லீவ் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஸ்டாரு டபுள் ஸ்டார் ஏதாச்சும் மிஸ் ஆனிச்சு அப்படின்னா ஓவரால் வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரிட்டனில் 140+ மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபிசிக்கலில் 1500 தான். நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக நடந்து போய் கூட என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு ஸ்லோ ஜாக் போய் கூட முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ உமன் போலீஸை பொறுத்தளவுக்கு காம்படிஷன் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. எதில் பார்த்தோம்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவில். ஸோ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு உமன் போலீஸாக இருக்கீங்க, 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் 170 கேள்வியில் ஒரு 135 அடிச்சிங்கன்னா போதும். சும்மா போய் எக்ஸாம் எழுதினா நீங்கள் 110 கொஸ்டின் அடிப்பீங்க. அப்போ படிச்சீங்க அப்படின்னா ஒரு 25 கொஸ்டின் கூடுதலாக அடிச்சிங்கன்னா நீங்கள் எஸ்ஐ, அவ்வளோ. அப்போ நீங்கள் ஓப்பன் கோட்டாவில் போய் நீங்கள் வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஸ்கூல் புக்கு 6 to 10 படித்து வச்சு, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் படித்து, சைக்காலஜி படித்து, tamil இங்கிலீஷ்லாம் படிக்கிறதுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாலே என்ன படிக்கணும், tamil இங்கிலீஷும் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், அவ்வளோதான். ஜிகே ஓரளவுக்கு முக்கியத்துவம் படிச்சுட்டு போனோம்னா லாவை நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி லாவில் நம்ம 80க்கு 70 அடிக்கணும், ஜிகேல 25க்கு அட்லீஸ்ட் ஒரு 20ஆச்சும் அடிக்கணும், சைக்காலஜியில் 40க்கு ஒரு 35, ஓகேவா? tamil இங்கிலீஷில் ஒரு 15 அடித்தோம் அப்படின்னா 150 கொஸ்டின் வரும். இந்த 150ல இன்னும் ஒரு 10 கொஸ்டின் நம்ம எதாவது தப்பு பண்ணுறோம் அப்படின்னா 140 வரும். இந்த 140ல இன்னொரு 5 கொஸ்டின் தப்பு பண்ணுறோம்னா 135 வரும். நீங்கள் 135 எடுத்து இன்டர்வியூ நல்லா பண்ணாவே நமக்கு என்ன, உமன் போலீஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடச்சிரும். ஓகே தானே? ஏன் அப்படின்னா சிலபஸ் இவ்வளோ தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு 4 புக்கு, பிஎஸ்ஓக்கு ஒரு புக்கு, பிஎன்எஸ்க்கு ஒரு புக்கு, பிஎன்எஸ்எஸ் ஒரு புக்கு, பிஎஸ்சி ஒரு புக்கை வாங்கி கவர் பண்ணிவிட்டு நிறைய ரிவிஷன் பண்ணணும். ஆனால் ஸோ இது படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரீட் பண்ணிட்டு போய் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா கிங் பேட்ச் 4 வந்து நம்ம வந்து டிசம்பர் 2 ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு live class, recorded class, PDF notes, test batch எல்லாமே கொடுத்துருவோம். ஜஸ்ட் ஒரு 6500 ருபீஸ். இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டா படிக்கலாமா ஓப்பன் கோட்டா படிக்கலாமா அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்களுடைய கெப்பாசிட்டி உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ஒரு நம்ம எப்படி கணக்கு போடுவோம், இங்கிலீஷ் பற்றி நம்ம நாலேஜ் எப்படி, tamil பற்றி எப்படி நாலேஜ் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் தான் என்ன பண்ணணும், டிசிஷன் மேக்கிங் பண்ணணும். நம்ம வந்து சொல்கிறோம் ஓப்பன் கோட்டாவில் இந்தளவுக்கு காம்படிஷன் இருக்கும், இவ்வளோ கட் ஆஃப் இருக்கும், ஃபிசிக்கல் பண்ணணும். டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இவ்வளோ கட் ஆஃப் இருக்கும். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாலும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ காம்படிஷன் பண்ணணும். எது ஓப்பன் கோட்டாவாக இருந்தாலும் சரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவாக இருந்தாலும் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு படிக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கடைசி வரைக்குமே நோட்டிஃபிகேஷன் வரைக்குமே நம்ம படிக்கலாமா, அது படிக்கலாமா, இது படிக்கலாம்னு நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா ரெண்டுமே நம்மளால் என்ன பண்ண முடியாது, சக்ஸஸ் பண்ண முடியாது. ப்ராப்பரான ஒரு வேவை என்ன பண்ணுங்கள், சூஸ் பண்ணிக்கிங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டா நான் 2 எக்ஸாம் எழுதுகிறேன் அப்படின்னா நிறையா பேர் 2 எக்ஸாம் எழுதி ரெண்டுலேயும் ஃபெயிலு தான் வராங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ நீங்கள் என்ன பாருங்கள், ரெண்டு எக்ஸாம் பாஸ் பண்ணுறவங்க பாஸ் பண்ணி 2 இன்டர்வியூக்கு போகிறவங்க எண்ணிடலாம், விரல விட்டு எண்ணிடலாம். ரெண்டுத்துக்கு அப்ளை பண்ணுவாங்க, நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் 1000 பேர் ரெண்டுத்துக்கு எலிஜிபிள் ஆவாங்க. ஆனால் கடைசியில் இன்டர்வியூ போகிறது ஒரு 7-8 பேர், ஒரு 5-6 பேர் தான் போகிறாங்க. ஓப்பன் கோட்டாவும் இன்டர்வியூ போவாங்க, டிபார்ட்மெண்ட் 2 எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பாங்க அவங்க. அப்போ இதில் என்ன தெரியுது அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் எதுலாச்சும் ஒன்று பண்ணுங்கள் நல்லா. ஓப்பன் கோட்டாவா ஓப்பன் கோட்டா ஃபுல்லாக உட்காந்து படிங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டா டிபார்ட்மெண்ட் கோட்டா உட்காந்து ஃபுல்லாக படிங்க. நான் டிபார்ட்மெண்ட்டும் படிப்பேன், ஓப்பன் கோட்டா படிப்பேன், லோடு அதிகமாக நமக்கு அதிகம் தேவையில்லாது. ஸோ நம்ம போலீஸாக இருக்கோம், 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுவே நமக்கு வந்து பாதி அந்த போட்டித்தன்மையை குறைக்குது. 300 லட்சம் பேரோட 3 லட்சம் பேரோட போட்டி போடுறதுக்கும் ஒரு 15,000 பேரோட போட்டி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகே தானே? அதில் நீங்கள் வந்து சுதாரிப்பாக இருந்தீங்க, இந்நேரம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அட்லீஸ்ட் சிலபஸை கவர் பண்ணிட்டீங்க, எக்ஸாம் முன்னாடி ஒரு 10 வாட்டி ரிவிஷன் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஓகே தானே? உங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிவெடுங்க. லாவை படிக்கிறப்போ ஃபஸ்ட்டு படிக்கிறப்போ கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். நான் இது வரைக்கும் லாவே படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல சார், நான் இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நான் டிபார்ட்மெண்ட் கோட்டா படிக்கலாமா? தாராளமாக படிக்கலாம். ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா டைம் எடுத்து படிக்கணும். இப்போ நான் 2 மணி நேரம் தான் நல்லா படிக்க முடியும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். 4 மணி நேரம் தான் படிக்க முடியும்னா பரவாயில்ல. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் என்னால் படிக்கிறதுக்கு கொடுக்க முடியும் சார், நான் லாஸாக பே போட்டு படிப்பேன், எம்எல் போட்டு படிப்பேன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா படித்து பாஸ் பண்ணுறது ரொம்ப எளிமையானது. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் சிலபஸ் கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க. ஸோ எக்ஸாம் முன்னாடி ஒரு 10-15 ரிவிஷன் போட்டிங்க அப்படின்னா லாவெலாம் ரொம்ப ஈஸியாகிடும். உங்களுக்கு பேசிக்காகவே சைக்காலஜி போடுறதுக்கு இருந்துச்சு அப்படின்னா சைக்காலஜி போட்டுடலாம். tamil இங்கிலீஷ் இலக்கணம் தான் கேட்க போகிறாங்க, நம்ம என்ன பண்ணலாம், அதுவும் படிச்சிடலாம். ஸ்கூல் புக்கில் இம்பார்ட்டன்ஸாக படித்தோம் அப்படின்னா அது கேட்கப்படுற ஜிகேயில் ஒரு 20 18 போட்டுடலாம். ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 140 142 ப்ளஸ் வந்துடும். ஸோ நல்ல ஒரு டிசிஷன் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சூஸ் பண்ணிங்க. நீங்கள் DEPARTMENT QUOTA SI preparation பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம ARIYANAI POLICE ACADEMY சார்பில் கிங் பேட்ச் 4ல் ஜாயின் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு லா கிளாஸ் மட்டும் இல்லாமல் tamil, இங்கிலீஷ், சைக்காலஜி எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணிவிடுவோம், நோட்ஸு, கிளாஸு, டெஸ்ட் எல்லாமே கொடுத்துருவோம். லைவ் கிளாஸு, ரெக்கார்ட் கிளாஸ், அகாடமிக்கு தனியாக என்ன பண்ணிவிடுவோம் அப்படின்னா ஆப் கொடுத்துருவோம். அந்த ஆப்பில் என்ன லைவ் கிளாஸ் நடக்குதோ அந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிடுவோம். நீங்கள் எப்போ வேணாலும் என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம். அதே போல் டெஸ்ட்டும் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். உங்கள் இஷ்டத்துக்கு போல் நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் எழுதலாம். தொடர்ச்சியாக படிங்க. சீக்கிரமாக என்ன பண்ண போகிறாங்க, நோட்டிஃபிகேஷன் போகிறாங்க. இன்னொரு என்ன ப்ளஸ் பார்த்தா 300 ப்ளஸ் வேகன்சி விட போகிறாங்க. அதான் ப்ளஸ் நமக்கு டிபார்ட்மெண்ட் கூட என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா வேகன்சி அதிகமாக வரப்போகுது. அப்போ இதில் காம்படிஷன் பண்ணுறது நமக்கு எப்படி ஈஸி தான். ஓகே தானே? சரி, ARIYANAI POLICE ACADEMY சார்பாக உங்களான வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.